அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நவரத்தினங்கள் என்ற பெயரை சித்தர்கள் வந்து ஆராய்ந்து இந்த பெயரை சூட்டியதாக குறிப்புகள் உள்ளன. மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த கற்களை ஆராய்ந்து பயன்படுத்தி வந்திருக்கிறான். அதாவது புராண இதிகாச காலங்களிலும் கூட மனிதன் பலவித கற்களை பயன்படுத்தி வந்திருக்கும் செய்திகளை அவை சம்பந்தப்பட்ட நூல்களிலிருந்து அறிய முடிகிறது. ஆதிசங்கரர் இயற்றிய சௌந்தரிய லகரியில் அம்பாளின் இருப்பிடம் பலவித நவரத்தின கற்களால் அழகுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. பண்டைய கால tamil பாடல்களில் இறைவனை பற்றி மரகதம், மாணிக்கம், வைரம் என்று பலவாறாக வர்ணனை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கிரகத்தின் பிரதிநிதியாக ஒவ்வொரு கற்களும் உள்ளன. தடைப்பட்ட காரியங்கள் எளிதாக முடியும். வாகன வசதி உண்டாகும். தெய்வீக அருள் கிடைக்கும். வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் உண்டாகும். நோய்கள் குணமாகும் என்று நவரத்தின சாஸ்திரங்களில் உரைக்கப்பட்டுள்ளது. நவரத்தினங்களில் பவளம் ஒன்றுதான் மிகவும் வலிமை குறைந்தது என்று சொல்லப்படுகிறது. அதைவிட கோமேதகம் வலிமையானதாகும். இந்த கோமேதகத்தை விட வைடூரியம் வலிமையானது. நீலம் புஷ்பராகத்தை விட வலிமையானது. மாணிக்கம் புஷ்பராகத்தை விட வலிமையானது. மரகதமும் மாணிக்கத்தை விட வலிமையானது. முத்து மரகதத்தை விட வலிமையானது. வைரம் முத்தை விட வலிமையானது. இப்படி ஒன்றுக்கொன்று வலிமை மிக்கது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நவரத்தினங்களில் பவளமும் முத்தும் கடலில் தோன்றுகின்றன. நீலம், மரகதம், கோமேதகம், புஷ்பராகம், மாணிக்கம், வைடூரியம் இது போன்ற கற்கள் கனிம கற்களாக கருதப்படுகின்றன. அதாவது பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படுகின்றன. நம்மை பாதிக்கும் நோய்களை குணப்படுத்தும் ஆற்றல் இந்த ரத்தினங்களுக்கு உண்டு.
நம் உடலில் உள்ள சில தாதுக்கள் குறைவதால் நோய்கள் உண்டாகின்றன. ஆனால் ரத்தினங்களுக்கு நம்முடைய உடலில் குறையும் தாதுக்களின் ஆற்றலை பெருக்கும் திறன் உண்டு. ஆகையால் நோய்களும் குணமாகின்றன. இந்த உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று கூறுகின்றோமே, அந்த பஞ்சபூதங்களாலும் அதன் தாதுக்களாலும் ஆனது. அதாவது இந்த மினரல்ஸ் சொல்றோம்ல, அது. இந்த நவரத்தின கற்களும் பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பே தாது உப்பு படிவங்களாக பூமிக்குள் இருந்தவையாம்.